ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
தமிழ்நாட்டில் தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது இப்போ திமுக பொறுத்தவரையும் 2019 மாதிரியே தான் இருக்குமா? திமுக காங்கிரஸுக்கு 9 சீட்டு அப்படிங்கிறாங்க, 9 10, 2 இடதுசாரிகளுக்கும் தலா 2 2, விடுதலை சிறுத்தைகளுக்கு 2, ஈஸ்வரன் கட்சிக்கு 1, முஸ்லீம் லீக் கட்சிக்கு 1ன்னு அந்த அதே பேட்டர்ன் வருமா? இல்லை இந்தியா கூட்டணியில் ஏற்பட்டிருக்க பிளவின் தாக்கமாக திமுக கொஞ்சம் காங்கிரஸுக்கு கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்கா? எப்படி மாறும்?
இல்ல, இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப டிப்ளோமசியோட திமுக அணுக வேண்டிய விஷயம். அதுல போய் டிஆர் பாலு போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு டிப்ளோமசியும்
TR Balu, R Raja, Ponmudi, Periyasamy எல்லாரும் இருக்கும். MRK Panneerselvam.
அதுதான் இதுல வந்து டிஆர் பாலு இருக்கும்போது வேற யாரும் பேச முடியாது. அது ஒரு விஷயம் இருக்குது. டிஆர் பாலுவனுடைய டிப்ளோமசி வந்து அனைவரும் பார்த்த விஷயமாகத்தான் இருக்கிறது. அது கொஞ்சம் கஷ்டம். நிச்சயமாக வேற நபர்கள் அதுல இன்வால்வ் ஆகி நிச்சயமாக அதை வந்து சுமூகமாக தீர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவதாக, இப்போ அனைத்து கட்சிகளும் விசிகே தவிர பாக்கி அனைத்து கட்சிகளும் வந்து யாருடைய பலத்தில் நிற்கிறாங்க பார்த்தீங்கன்னா திமுகனுடைய பலத்தில் தான் நிற்கிறாங்க. திருமாவளவனுக்கு அந்த ஒரு பிரச்சனை கிடையாது. நிச்சயமாக ஓரளவுக்கு ரவிக்குமாருக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் விழுப்புரத்தை பொறுத்தவரை பொன்முடியும் பாக்கி இருக்கின்றவர்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. பொன்முடியை பொறுத்தவரை இப்ப இருக்கின்ற நிலைமையில வந்து ஒரு நெகட்டிவ் ஓட்டு தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கின்ற ஒரு நிலைமையில வந்து அப்போ என்னை பொறுத்தளவுல வந்து இந்த காங்கிரஸ் கட்சி வந்து காங்கிரஸ் கட்சினாலதான் ஒரு சீட் வந்து போன முறை வந்து போகுது. அப்போ அந்த சீட்டை வந்து என்ன பண்ண போறீங்க? இப்ப தேனியில வந்து மறுபடியும் நீங்க வந்து காங்கிரஸ் கொடுத்து விட்டால் நிச்சயமாக அது வந்து பாசிட்டிவா இருக்காது. அப்ப அந்த சீட்டை வந்து நிச்சயமாக திமுக
போன முறை ஹாரூன் பையனுக்கு கேட்டு அப்புறம் ஈவிகேஎஸ்க்கு கொடுத்தது தான் பிரச்சனை. அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் கேட்டார் ஈவிகேஎஸ், இவங்க தான் தேனிக்கு கொடுத்து ஹாரூனை காலி பண்ணாங்கிற மாதிரிலாம் ஏதோ உள்கட்சி சொன்னாங்க. ஹாரூன் பையனுக்கு கொடுத்தாலும் தேனி தோல்விதானா காங்கிரஸ்?
நிச்சயமாக தோல்வி தான் வரும். ஏனென்றால் அது கொடுக்கறதுக்கு யோசிச்சுட்டு இருந்த ஒரு சீட்டு தான் இருக்கிறது. அது ஹருணு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருந்தாங்க. அதன் பிறகு வந்து அதை மாற்றி விட்டார்கள், மாற்றி கொடுத்தார்கள், EVKS கொடுத்தார்கள். EVKS இப்போ ரேஸ்ல கிடையாது, ஹருண் இப்போ ரேஸ்ல இல்லைன்னு நினைக்கிறேன். ஹருணுடைய பையனுக்கு தான் கேட்கறாங்க போல தெரியுது. அப்படி இருந்தால் கூட இப்ப இருக்கின்ற நிலைமையில வந்து நிச்சயமாக தேனி கொடுக்கறதா இல்லை. அப்போ 9ல இருந்து நாம 8க்கு வந்து விடுவோம். இப்ப 8க்கு வந்து விட்டால் அடுத்த ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா புதுச்சேரியாக தான் இருக்கிறது. புதுச்சேரியில ஏற்கனவே சிடி நிர்மல்குமார் வந்து பாஜகவுக்காக களமிறங்கி விட்டார், வேலையும் பண்ண ஆரம்பிச்சு விட்டாங்க. காங்கிரஸ் வந்து ஏறத்தாழ ஹவுஸ் ஆன் கார்ட்ஸ் மாதிரி அவர்கள் வந்து மறைந்து விட்டார்கள். அதான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது நீங்க எப்போ ஒரு 18 சீட்டு 19 சீட்டு வித் அலைஸ், அதாவது போன தேர்தலில் 2021 அதுக்கு முன்னாடி தேர்தலில் வந்து 18 19 சீட்டு இருந்து ஒரு 6 பேர் கூண்டோட மாறுறாங்க இல்லையா? இந்த ஜான்குமார், இந்த நமசிவாயம் எல்லாரும் மாறுறாங்க இல்லையா? மாறின பிறகு 2 சீட்டாக மாறுது. அது காங்கிரஸுக்கு வந்து இன்னைக்கு 2 சீட்டு தான் இருக்கிறதாங்க. அப்ப அப்படி இருக்கின்ற ஒரு நிலைமையில வந்து காங்கிரஸுக்கு நிச்சயமாக அங்க ஃபைட் பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்தே கிடையாது. அப்ப என்னை பொறுத்தளவுல வந்து காங்கிரஸ் should settle for 7 சீட்ஸ்ங்கிறது தான். பாக்கி இருக்கின்ற சீட்டெல்லாம் தக்க வைத்துக் கொள்வார்கள் என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக வசந்த், கன்னியாகுமரி, அதே மாதிரி ஜெயக்குமார், மாணிக்கம் தாகூர், இந்த மாதிரியான நபர்கள் வந்து ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கூட பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்தளவுல மாணிக்கம் தாகூர் வந்து நிச்சயமாக அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ். கார்த்தி சிதம்பரம் பல இஷ்யூஸ் வந்து முன்னெடுத்து சென்றிருக்கிறார். அந்த பல இஷ்யூஸ்ல வந்து சில வெற்றிகள் கூட அவர் கண்டிருக்கிறார். இப்போ ஹையர் எஜுகேஷன் நடக்கிற இந்த பைஜூஸ் போன்ற அந்த விஷயங்களை வந்து கன்சிஸ்டண்டாக ஃபைட் பண்ணியிருக்கின்ற மனிதர். அதே மாதிரி டென்னிஸ் இந்தியாவில் வந்து இருக்கின்ற பிரச்சனைகளே
இல்ல, சிவகங்கையில கார்த்திக் சிதம்பரம் கொடுப்பதற்கு திமுக உட்பட மற்ற கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சில சமயம் சாஃப்ட் இந்துத்துவாவா செயல்படுறது திமுகவுக்கு எதிராகவே கருத்து சொல்றாருங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்கே, அதை தாண்டி கொடுத்துருவாங்களா கார்த்திக் சிதம்பரத்துக்கு?
இல்ல. சிவகங்கை கிடைக்கலன்னா கூட வேற ஒரு சீட்டு கூட கொடுக்கல. சிவகங்கையில இப்ப அர்ஜுனமூர்த்தி நிக்கிறதா இருக்கிறார் போல தெரியுது அங்க பாஜக தரப்புல இருந்து. அப்போ அந்த சீட்டுல கூட வேற ஒரு சீட்ல கூட அவர் செய்யலாம். என்றால் என்னை பொறுத்தவரை சிவகங்கை கான்ஸ்டிடியூன்சி தொகுதி நல்லா தான் இருக்கு.
ம்.
தொகுதி வந்து பெரிய ஒரு நெகட்டிவ் இது சென்டிமெண்ட் சிதம்பரம் கார்த்திக் எதிராகவோ சிதம்பரத்துக்கு எதிராகவோ கிடையாது. அப்படின்னு நிலைமையில நிச்சயமாக வந்து அந்த தொகுதியோ வேற ஏதாச்சும் தொகுதி கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். அப்ப என்னை பொறுத்தவரை வந்து காங்கிரஸ் வந்து 9 என்பது வந்து 7 நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி லெஃப்ட் பார்ட்டிஸ்க்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. லெஃப்ட் பார்ட்டிஸ்னால இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து பாஜக இறக்கின்ற அளவுக்கு காசோ இல்லைன்றால் அதிமுக இறக்கின்ற அளவுக்கு காசோ வந்து அவர்கள் வந்து இறக்க முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டாவதாக அவர்களுடைய ஸ்ட்ரென்த்ன்றதே ரொம்ப கம்மியாக வந்திருக்கிறது. அப்ப 2 லெஃப்ட் பார்ட்டிஸும் இப்போ ரெண்டு ரெண்டு சீட் என்பது ஒவ்வொரு சீட்டாக மாற்றினால்தான் அது வந்து கூட்டணிக்கு நன்றாக இருக்கும். ஏனென்றால் இது வந்து செகண்ட் எலெக்ஷன், ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் கிடையாது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல வந்து எளிதாக ஜெயித்து விடலாம்.
ம்.
ரெண்டாவது ஒரு தேர்தல் வரும்போது தான் பெரிய பிரச்சனை வருகிறது. ஏனென்றால் நீங்க ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை ஃபைட் பண்ண வேண்டியதா இருக்கிறது, நேரேட்டிவ்ஸை ஃபைட் பண்ண வேண்டியதா இருக்கிறது. அந்த நேரேட்டிவ்ஸ் இப்போ வந்து ஹிந்துக்களை வந்து தமிழ்நாட்டில் சூறையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று ஆரம்பித்து விட்டால் அது வந்து யார் எஃபெக்டிவா டீல் பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக டிஎம்கேனுடைய ஐடி விங்னால் தான் முடியுமே தவிர அது நிச்சயமாக இடதுசாரிகளினுடைய ஐடி விங்னாலேயோ இல்லை என்றால் அவர்களுடைய ரீச்சே அவ்வளவு கிடையாது.
ம்.
அப்போ ஒரு லெஃப்ட் பார்ட்டிஸ்க்கு மறுபடியும் 2 சீட்டு 2 சீட்டு கொடுக்கும்போது அது அங்க பிரச்சனை தான் வரும். அது நிச்சயமாக சில சீட்டுகள் வந்து இந்த 4 சீட்ல 2 சீட்டு ஜெயிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் 2 சீட்டு நிச்சயமாக ஒரு நாள் ஜெயிக்க முடியாது. அங்க அந்த ஒரு கேப்புக்கு தான் புது கூட்டணிகள் இருக்கிற நபர்களையோ இல்லை என்றால் பாக்கி கூட்டணியில் இருக்கின்ற நபர்களை உள்ள கொண்டு வர முடியுமா என்ற அந்த ஒரு ஒரு பிரயத்தனம் இல்லை என்றால் ஒரு ஒரு தேவை இருக்கிறதாங்க. அதே மாதிரி பெரம்பலூர் வந்து இப்போ ஏறத்தாழ வெக்கேட் ஆயிடுச்சு. அப்ப பெரம்பலூருக்கு நிச்சயமாக திமுக சார்பில் அருண் அந்த மாதிரி நேருனுடைய பையன் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஒரு நியூ ஃப்ரெஷ் பிளட் கொண்டு வரக்கூடும். சில ஃப்ரெஷ் பிளட்டுகள் வந்து நிச்சயமாக ஒரு பிரச்சனைக்குரிய பிளட்டுகளாக தான் இருக்கிறது.
திரு திரு
பட் அருண் மாதிரி நபர்கள் வந்து நிச்சயமாக வந்தால் நன்றாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
திருச்சி வந்து இந்த முறை யாருக்கு மதிமுகவுக்கு போகவும் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. திருநாவுக்கரசுக்கு திருப்பி கிடைக்குமா?
அது திருநாவுக்கரசை பொறுத்து தான் இருக்கும். திருநாவுக்கரசுக்கும் திமுகவுக்கும் இருக்கின்ற அந்த ரிலேஷன்ஷிப்ன்றது மிக மிக ஒரு ஆழ்ந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ திருநாவுக்கரசுக்கா திருநாவுக்கரசனுடைய பையனுக்கான்றது அந்த ஒரு கேள்வியோடு இருக்கிறது என்னை பொறுத்தவரை. ஆனா என்னை பொறுத்தவரை நிச்சயமாக திருநாவுக்கரசுக்கு இன்னொரு டேர்ம் கொடுக்கறதுல தவறில்லை. அவர் வந்து சைலண்டாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்றுதான் என்னுடைய நாலேஜுக்கு வந்த விஷயமா இருக்கிறது. அப்போ திருச்சி என்பது அது நிச்சயமாக இவர் இந்த அன்பில் அதே மாதிரி நேரு வந்து தங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை காமிக்க வேண்டும் அந்த ஒரு இதுல இருப்பாங்க. அப்ப நிச்சயமாக ஒரு திமுக காரன் நின்னால் நன்றா இருக்கும் என்று ரெண்டு பேரும் கருதுவது வந்து தவறு கிடையாது.
இல்ல, திருச்சியில ரொம்ப காலமா திமுக வேற நிக்கலையே, தொடர்ச்சியா அவங்க கூட்டணி கட்சி கொடுக்குற மாதிரி தான் தெரியுது எனக்கு. கடைசியா அவங்க எப்ப நாங்க நினைவு இல்லை. திமுக தொடர்ச்சியா தான் கையில விட்டு போறது. திருச்சிங்கிறது திமுகவினுடைய பெல்ட் வேற, டெல்டா பகுதி வேற, அதை விடுவாங்களா என்ன? போன முறை காங்கிரஸ் கொடுத்துட்டு இந்த முறையும் கூட்டணி கட்சினா அதிருப்தி வந்துடாதா?
இல்ல, இதுல கான்ஸ்டன்சி மாத்துறதுல வருகின்ற பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சிவகங்கையில இருந்து எடுத்து கார்த்தி வேற ஏதாவது இடத்துல போட்டீங்கன்னா, அப்போ சிவகங்கையில வந்து நீங்க அதுக்கு ஏதுவான ஒரு நபரை வந்து போடணும்.
ம்.
இப்போ அவருடைய ஒர்க் இருக்கு இல்லையா, அந்த 5 இயர்ஸ் ஒர்க் வந்து அது எங்க என்ன ஆகுதுன்றத கேள்வி இருக்கிறது. இதுல ஒர்க் பண்ணாத நபர்களும் இருக்கிறார்கள், காங்கிரஸ் நபர்களே இருக்கிறார்கள் வைத்துக் கொள்ளலாமே, திமுக நபர்களும் இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிஞ்ச விஷயமாகத்தான் இருக்கிறது. அவர்களை மாற்றுவதில் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
ஆனால் ஒர்க் பண்ண நபர்களை வந்து மாற்றும் போதுதான் பிரச்சனையா இருக்கிறது. இப்ப தயாநிதி மாறனை சென்ட்ரல் மெட்ராஸ் எடுக்க சொல்லுங்க, அவர் வந்து அழுது புலம்பி தீர்த்துருவாரு.
ம்.
ஏனென்றால் அவர் என்ன செய்தாலும் சென்ட்ரல் மெட்ராஸ் ஒட்டி தான் செய்வாரே தவிர அதுல இருந்து அங்க நகரவே மாட்டார். வேற எங்காச்சும் பார்த்திருக்கீங்களா?
ம்.
கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை எங்காச்சும் பார்த்திருக்கீங்களா தயாநிதி மாறனை? எங்கேயும் பார்க்க முடியாது, இங்க மட்டும் தான் பார்க்க முடியும்.
ம்.
அப்ப அப்படி இருக்கின்ற நபர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி தூத்துக்குடியில அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிட்டு கனிமொழி வந்து வேற ஒரு இடத்துல போய் நிற்கிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக அது வந்து அவர்களுக்கே அது பிடித்தமான விஷயமா இருக்காது, கட்சிக்கும் அது பிடித்த விஷயமா இருக்காது. அப்ப இந்த மூமெண்ட்டுங்கிறது எங்க நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கிறதோ, அந்த எம்பி மேல நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கிறதோ, அந்த நெகட்டிவ் சென்டிமெண்ட்டை ஓவர் கம் பண்றது தான் செய்யணுமே தவிர இல்லைன்னா டிஸ்டர்ப் பண்றதுல அர்த்தம் கிடையாது.
இப்ப சிபிஎம் சிபிஐக்கு வழக்கமா அவர்களுக்கு ஒதுக்குகின்ற அந்த மதுரை, திருப்பூர், நாகப்பட்டினம் இது மாதிரியான பகுதியில் வருமா, கொஞ்சம் மாத்துவாங்களா? ஏன்னா மதுரையிலையும் திமுக நின்று ரொம்ப காலம் ஆச்சு. அழகிரி தான் எனக்கு தெரிஞ்சு கடைசியா திமுக நின்று ஜெயிச்சது.
ஆமா.
பெரும்பாலும் தொடக்கத்திலிருந்தே எம்பி சீட்னாலே மதுரைக்கு ஏஜிஎஸ் ராம்பாபு, ஏஜிஎஸ் சுப்புராவ்னு, எம்பி மோகன், சிபிஎம் மோகன், கூட்டணி கட்சிகளுக்கு தான் பெரும்பாலும் கொடுப்பாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு திமுக முதன்முறையா நின்னதே அழகிரின்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா.
2009ல நின்னாரு, ஜெயிச்சாரு. அது வேற மாதிரியான அலை, திமுக அலை 2009. இப்ப சு வெங்கடேசன் அங்க இதா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முறையும் திமுக வாங்குமா, இல்ல சிபிஎம் கூட்டணி கட்சிங்கிற மாதிரி சிபிஎம் காங்கிரஸ்க்கு மாதிரி கொடுக்க வாய்ப்பு?
இல்ல, சு வெங்கடேசன் எதிரான இந்த சூழ்ச்சியை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஜீவாவும் இதுக்கு துணை போறதுல எனக்கு பெரும் வருத்தமா இருக்கிறது.
இல்ல இல்ல, ஏங்க சு வெங்கடேசன் எனக்கு நெருக்கமான தோழருங்க. இது நான் அப்படி கேட்கல. நானு சு வெங்கடேசன் வருவாரா இல்ல திமுக கொடுப்பாங்களா என்பதுதான் நான் கேட்கிறேன். நீங்க வேற, அவர் வேற நம்ம நிகழ்ச்சியெல்லாம் பாப்பாருங்க, பார்த்துட்டு என்னை கத்த போறாரு அவரு. ஏங்க?
இல்ல இல்ல, மதுரையுடைய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து மூர்த்தின்னு ஒரு அமைச்சர் இருக்காரு, பிடிஆர் இன்னொரு அமைச்சர் இருக்காரு. இவங்களுக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்தை தீர்க்க முடியலைங்க. நீங்க வேற. இப்போ ஒரு திமுக ஆளை போட்டா அங்க வந்து இந்த பஞ்சாயத்துக்குள்ளேயே அவர் வந்து காலி ஆயிருவாரு.
Okay okay okay.
Better வந்து சு வெங்கடேசன் மாதிரி இந்த பக்கம் பேசுறாரு அந்த பக்கம் பேசுற ஒரு நபரை வைத்துக் கொண்டுதான் அங்க வந்து வண்டியை வந்து முன்னாடி எடுத்துன்னு போக முடியும். அதே விருதுநகர்ல பாருங்களேன், விருதுநகர்ல வந்து அண்ணாச்சி என்ன சொன்னாலும் வந்து தங்கம் தென்னரசு கேட்டிருப்பாரு. அதே மாதிரி 3 அண்ணாச்சிகளும் சேர்ந்து உட்கார்ந்தா ஒரு பிரச்சனை எல்லாம் மேட்டர் முடிஞ்சது. மாணிக்கம் தாகூரும் சேர்ந்து உட்கார்ந்தா மேட்டர் முடிஞ்சது. ஒண்ணு காங்கிரஸுக்கு ஒன்றும் பெரிய வலுவான இடம் கிடையாதுங்க. இது
விருதுநகரா? விருதுநகரை சொல்றீங்க.
ஆமா, விருதுநகர் விருதுநகர் விருதுநகர். அப்படி இருந்தால் கூட அங்க வந்து மாணிக்கம் தாகூருக்கு இருக்கின்ற அந்த பாசிட்டிவ் இமேஜ் என்பது நிச்சயமாக அது வந்து திமுக அதுக்கு எதிராக ஒன்றும் செயல்படவில்லை. அப்ப யூஸ்வலா வந்து ஒரு கட்சி இருந்ததுன்னா அந்த கட்சிக்கு எங்களுக்கு தான் மோசம் இருக்கணும் இங்கன்ற அந்த அந்த ஒரு இதுல செயல்படுகின்ற நபர்கள் எவ்வளவோ இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட இந்த இடத்துல அது அவ்வளவு பெரிய ஒரு நெகட்டிவ் இமேஜோ ஒன்றும் வந்து மாணிக்கம் தாகூருக்கு கிரியேட் பண்ணவில்லை. அதை தாண்டி வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் இமேஜும் வரவில்லை. ஏன்னால் மாணிக்கம் தாகூரும் கொஞ்சம் அப்படியே அடக்கமாக இருக்கின்ற ஒரு நபராகத்தான் இருக்கிறார். இப்போ தெலங்கானாவில் இருக்கின்ற அந்த தேர்தலை பார்த்தோம். தெலுங்கானா தேர்தலில் வந்து ஒன் ஆஃப் the காங்கிரசினுடைய கீ நபர்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மாணிக்கம் தாகூர் இருந்தார். ஆனால் அதை வந்து ஒன்றும் பெரிதாக வந்து இங்க வந்து பேசல. நாம கேட்டா சொல்லுவாரே தவிர, ஒரு பேட்டியில கேட்டா சொல்லுவாரே தவிர, அதை தாண்டி வந்து அவர் வந்து ஒரு இடத்துல வந்து பேசிக்கல. நான் செஞ்சேன், நான் தான் ரேவந்த் ரெட்டியை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இவர் தான் சொன்னாருங்க. அதாவது ரேவந்த் ரெட்டியை வந்து காங்கிரஸ் பிசிசி பிரசிடென்ட்ஷிப்ல இருந்து எடுக்க வேண்டும் என்ற அந்த நியூஸ் வந்து நான் ஹிந்து பேப்பர்ல கூட படிச்சேன். அதாவது மைட் பி ரீப்ளேஸ் எல்லாம் வந்தது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ரேவந்த் ரெட்டி அந்த சீட்ல இருந்தாரு. அப்ப அதன் பிறகுதான் நமக்கு தெரியுது இந்த மாதிரி மாணிக்கம் தாகூர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து he stuck his neck out. காங்கிரஸ்ல ஒருத்தன் செய்யாத விஷயம். அதாவது தலைமையிட்ட போயிட்டு இல்லைங்க அவரை மாத்தவே கூடாதுங்க, மாத்த பிரச்சனையாயிரும், நிச்சயமாக அவர் தான் இருக்கணும், அவர் இருந்தா தான் தேர்தல் ஜெயிப்போம் என்று சொல்லிட்டு வாக்குறுதியை கொடுத்து அது ஜெயிக்கலன்னா அப்புறம் வந்து நீங்க வந்து எம்எல்ஏ ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து வாதாடி ரேவந்த் ரெட்டி அதே சீட்ல நிக்க வச்சு இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து அங்க ஆட்சிக்கு வந்திருக்குது. அதே மாதிரி இப்ப அடுத்து ஆந்திராவுக்கு போயிருக்காரு. YSR Sharmila கூட அவர் வந்து ரொம்ப இணக்கமா வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ காங்கிரஸ் இல்லாத ஊர் அது, ஆந்திரா சுத்தமா இல்லை. இன்னும் சொல்ல போனா நமக்கு தமிழகத்துக்கு அருகில் இருக்கின்ற இந்த மாநிலம் பாத்தீங்கன்னா ஆந்திரா தான், தெலுங்கானா எங்கேயோ இருக்கு. அப்படி இருந்து கூட காங்கிரஸுக்கு ஒரு மோசம் இல்லாத இடம் அங்க வந்து இப்ப காங்கிரஸ் வந்து கிரியேட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். YSR ஷர்மிளானுடைய அந்த ஆதரவாளர்களை வைத்துக்கொண்டு ஒரு புது காங்கிரஸை வந்து அதை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அங்க நிச்சயமாக டிடிபி ஸ்ட்ராங்கா இருக்கிறது, YSR Congress ஸ்ட்ராங்கா இருக்கிறது, அதே மாதிரி பவன் கல்யாணுடைய கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கிறது. அதுக்கு நடுவுல வந்து காங்கிரஸ்ல ஒரு எழுச்சி வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப நிச்சயமாக மாணிக்கம் தாகூருடைய கான்ட்ரிபியூஷன் பார்க்கும்போது காங்கிரஸ் இருக்கிற கான்ட்ரிபியூஷன் பாத்தீங்கன்னா விருதுநகரை தாண்டின ஒரு கான்ட்ரிபியூஷனா இருக்கிறது. எனக்கு முக்கியமாக தோன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் பெல்ட்ல என்ன நடக்குன்னு தான் எனக்கு வந்து பெரிய ஒரு வியப்போட ஆச்சரியத்தோட இல்லை என்றால் பெரிய ஒரு சர்ப்ரைஸோட நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜியை வந்து இவர்கள் வந்து விடமாட்டார்கள், வெளியே விடமாட்டார்கள். இதை விட பெரிய ஒரு அடாவடித்தனம் கிடையாது. அதாவது ஒரு கேஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதுவரை வந்து அவருக்கு எதிராக ஒரு கேஸ் கூட அவருக்கு எதிராக ஃபைல் பண்ணல. என்ன சீட்டிங் கேஸ் மட்டும்தானே இருக்கிறது, அதான அவர்களே ஒத்துக்கொண்டார்கள் இல்லையா, நான் வந்து காசு திருப்பி கொடுத்துட்டேன். அது அப்ப அடுத்து வந்து அந்த கேஸ்ல வந்து விசாரணை நடக்க வேண்டும், விசாரணைக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். இதுல எங்க கேஸ் இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த விஷயம், அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்க இருக்கிறது? அப்ப ஜட்ஜஸ் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாரு செந்தில் பாலாஜி என்று இடி கூறுதா? அப்ப ஏன் அவருக்கு வந்து பெயில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப அப்படி இருந்தால் கூட என்னை பொறுத்தவரை வந்து லோக்சபா 2024 முடியிற வரை வந்து இவருக்கு பெயில் வராது, இவர் உள்ளதா இருக்க போறாரு. அப்ப வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ஸ் அதனால வந்து அங்க ஒரு பிரச்சனை வருமா இல்லையான்றதான் திமுகவை பொறுத்தவரை கரூர்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு. அப்போ ஜோதிமணி போல இருக்கின்ற நபர்கள், அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருக்கின்ற திமுக ஆனாலும் சரி காங்கிரஸ் நபர்கள், அவர்களுக்கு நிகராகவும் அதுக்கு அதிகமாகவும் வந்து இன்னைக்கு பாஜகவே வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப ஏறத்தாழ திமுக என்ன ஸ்ட்ரென்த் இருக்கிறதோ வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட்ல ஏறத்தாழ அந்த ஸ்ட்ரென்த் வந்து இன்னைக்கு பாஜக இருக்கிறதாக காண்கிறேன். இப்ப எல்முருகன் எல்லாம் சாதாரண நபர் கிடையாது, இப்ப அமைச்சராகிவிட்டார். அப்போ அவர்களெல்லாம் சேர்ந்து ஊட்டியில எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். டு the extent that ராஜாவுக்கே ஒரு தொய்வு என்றது லெவல்ல வந்து ஒரு 6 மாசம் முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ அந்த சுச்சுவேஷன் கிடையாது. ராஜா ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கிறது ஊட்டியை பொறுத்தவரை. ஸோ என்னை பொறுத்தவரை வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் இடமா இருக்கும். என்ன மாதிரியான ஃபைட் இங்க நடக்கும் தான், அதாவது அதிமுக தேர்ட் பிளேஸ் வருமா, அதிமுக செகண்ட் பிளேஸ் வருமான்னு தான். என்னை பொறுத்தவரை அதிமுக தேர்ட் பிளேஸ் வந்து வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து விட்டால் அப்புறம் வந்து கட்சியை வந்து ஏலம் போட்டு வித்துடுறாங்க. அதன் பிறகு வந்து கட்சி <laughs> அதான் அதே இடத்துல
ஆமா, அது அவங்க நம்பி இருக்கிறதே அதைத்தானே, மேற்கு மண்டலத்தை தானே எடப்பாடி நம்பி இருக்கிறாரு. பொள்ளாச்சி, திருப்பூர்.
தானே கவுண்டர்லாம் நம்பித்தானே பாஜகவும் இருக்கிறது. அப்புறம் என்ன பண்றது?
அண்ணாமலை ஆனாலும் சரி, எல்முருகன் ஆனாலும் சரி,
இல்ல இப்ப இந்த இடத்துல கோவையில கமலஹாசனுக்கு கொடுக்க போறாங்கன்னு ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அது ரொம்ப நாளா வந்துகிட்டு இருக்கு. கமலஹாசனுக்கு கோவை அல்லது தென் சென்னைங்கிறாங்க. ஆனா சென்னை முழுக்க சட்டமன்ற தொகுதிகள் திமுகவால் நிரம்பப்பட்டிருக்கிறது. அவ்வளவு எளிதில் தென் சென்னையை தூக்கி கொடுக்க மாட்டாங்கன்னு இன்னொரு தகவல். கமலுக்கு கோவை கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
கமலுக்கு சீட் உண்டுங்க. அது காங்கிரஸ் கோட்டால இருந்து வருதா இல்ல திமுக கோட்டால இருந்து கொடுப்பாங்களான்னு தெரியவில்லை. அப்படி இருந்தால் கூட அது அது எந்த சீட்டாலாலும் அவர் ஜெயிக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய ஒரு அவாவா இருக்கிறது. ஏனென்றால் அவரு டெல்லிக்கு சென்றால் என்றால் அது நிச்சயமாக பல விஷயங்கள் வந்து பேசுவார். ஒண்ணு வந்து ஆத்திகர், அப்ப அடுத்த ஒரு பாராளுமன்றத்துல ஆத்திகர்கள் தேவைப்படுகிறார்கள். அங்க போய் உட்கார்ந்து ஆண்டவனை பற்றி மட்டும் பேசாமல் மனிதர்களை பற்றியும் மனிதர்களுடைய பிரச்சனைகளை பற்றியும் பேசுற அளவுக்கு கொஞ்சம் ஆட்கள் வேணும் இல்லையா?
<laughs>
இல்லை என்றால் கம்ப்ளீட்டாக தியான் மாகி மதுரா, அங்க கோயில் கட்டணும், இங்க கோயில் கட்டணும், இங்க வந்து என் ஆண்டவனை கொன்னுட்டான், இங்க வந்து எங்க ஆண்டவனை அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் தான் பேசுற நபர்கள் தான் இருப்பார்கள்.
அதாவது நீங்க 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 ரஜினி ரசிகர்னு பல முறை பதிவு செஞ்சிருக்கீங்க.
அந்த அந்த இடத்துல ஒரு 4 பேர் வேணும்.
ஆனா ரஜினியை கிண்டல் அடிச்சு கமலஹாசனுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க நீங்க இந்த பேட்டியில. நேரடியா கமல
ரஜினி ரஜினி சங்கி இல்லைன்னு மகளே சொல்லிட்டாருங்க, நீங்க வேற.
இல்ல அதான் சொல்றேன், கமலஹாசனை இவ்வளவு ப்ரமோட் பண்றீங்க ரஜினி ரசிகரா இருந்துட்டு. ஆனால் கமலஹாசனுக்கு ஒரு சீட்டு கொடுப்பதுல கமலஹாசன் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஆனா கமலஹாசனுடைய வாக்குகள் பிற தொகுதிகளில் திமுகவுக்கு வெற்றி தருமா? ஏன்னா இப்ப திருமாவளவனுக்கு 2 சீட்டு கொடுத்தா மீதி 35 சீட்ல விடுதலை சிறுத்தைகளுடைய ஓட்டு எல்லா தொகுதியிலையும் தமிழ்நாட்டில் இருக்கும். அது திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் உதவும்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறது 2-3 பெல்ட்ல அவங்க வாங்கிக்குவாங்க, பிற தொகுதியில கூட்டணிக்கு உதவும்னு சொல்லுவாங்க. இப்ப கமலஹாசனுக்கு நீங்க கோயம்புத்தூர்ல கொடுத்துட்டீங்கன்னா பிற மக்கள் நீதி மய்யம் இருக்கிற பகுதியெல்லாம் திமுகவுக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு ஓட்டு வரும்னு நினைக்கிறீங்களா திமுக கூட்டணி?
இல்ல இல்ல கிடையாது. அதாவது திமுகவையும் அதிமுகவையும் பாக்கி இருக்கின்ற கட்சிகளையும் நம்பாத விரும்பாத நபர்கள் தான் இப்ப வந்து மக்கள் நீதி மையத்துல இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, திராவிட எதிர்ப்பாளர்கள் தான்.
அப்படி அதாவது அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில வந்து இப்போ கமல் எந்த அளவுக்கு வந்து இல்ல நான் திமுக கூட இல்ல காங்கிரஸ் கூட தான் இருக்கேன் என்று சொன்னால் கூட அவர் வந்து லோக்சபா எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணும்போது அது பிரச்சனையாக தான் வரும்.
ஆமா.
அதுல வந்து அவர் ஜெயிப்பது காங்கிரசினுடைய ஓட்டுனால, ஃபர்ஸ்ட் ஆஃப் கோர்ஸ் திமுகவினுடைய ஓட்டுனால, காங்கிரசினுடைய ஓட்டுனால, சிறுத்தைகளோட ஓட்டுனால அவர் ஜெயிப்பாரு. அவருடைய ஓட்டு வந்து அவருக்கு வருமானம் கூட நம்மளால சொல்ல முடியாது. அதான் இன்றைய நிலைமையா இருக்கிறது. ஆனால் இதுக்கெல்லாம் எளிய வழின்றது நிச்சயமாக ராஜ்யசபா தான். அதாவது இப்ப கம்யூனிஸ்டுகளினுடைய அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, லோக்சபால நீங்க நிக்காதீங்க, நீங்க வந்து ராஜ்யசபால உங்களுக்கு சீட் கொடுத்துட்றேன் என்ற அந்த அணுகுமுறை அவர்கள் எடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக கமல் வந்து லோக்சபால தான் நிக்க முடியும். அது இல்லை, கமலுக்கு ராஜ்யசபால இடம் கொடுத்துடலான்னு பாத்தீங்கன்னா அது கமலுக்கு எதுவாக இருக்கும், அது கமலுக்கு நன்றாக இருக்கும் இன்னும் சொல்ல போனால். ஏனென்றால் இந்த பிரச்சனை கிடையாது, ஒரு கேம்பெயின் கிடையாது இல்லையா. இந்த கேம்பெயின் வரும்போது தானே இந்த தன்னுடைய அந்த பல விஷயங்கள் வந்து வெளிவருகிறது, முரண்கள் வெளியே வருகிறது. முரண்கள் வெளியே வர வெளியே வர நீங்க வந்து ஒரு பெரிய தலைவர்ல இருந்து மிக மிக ஏதோ ஒரு நிதிஷ்குமார் ரேஞ்சுக்கு மாறிடுவீங்க இல்லையா? அதுதான் பிரச்சனை.
கண்டிப்பா. பாமக எப்படி பிஜேபியோட போவாங்களா, ராமதா இது எடப்பாடியோட வருவாங்களா? ஏன்னா எடப்பாடி பாமக சேரும்போது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் வரையும் ஒரு ஹோல்டு எடப்பாடிக்கு கிடைக்கும். இப்போ பாமக விலகுனா மிகப்பெரிய அளவில் சேலத்திலேயே பாதிப்பு வருமே.
ஆமா, என்னுடைய ஆசையெல்லாம் அவர்கள் வந்து அதிமுக கூட இருக்கணும்னு தான் பாமக. ஏனென்றால் பாமகவும் அதிமுகவும் வந்து பாஜகவுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். அதாவது நாங்க இல்லைன்னா நீங்க ஒண்ணுமே இல்லைப்பா தமிழ்நாட்டிலங்கிறது. அது ஏன்னா பாமக இதுவரை அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கவில்லை. அது பெரும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஏனென்றால் இப்போ வந்து திமுக பல இடங்கள்ல வெற்றி பெறவில்லை என்றால் அப்படியே வைத்துக் கொள்ளலாமே. அந்த கூட்டணி வெற்றி பெறவில்லை என்றால் அடுத்த சான்ஸ் வந்து அதிமுக இருக்க தவிர நிச்சயமாக அது வந்து பாஜகவுக்கு கிடையாது. அதை இன்றும் வந்து பாமக ஏனோ they don't seem to understand that. இப்போ பாமகவை பொறுத்தவரை வெற்றி கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வெற்றி கூட்டணியில் நிச்சயமாக இடம் கிடையாது. நிச்சயமாக திமுக வந்து திருமாவளவனை தூக்கி போட்டு இவரை வந்து உள்ள கொண்டு வர முடியாது. அதான் இன்றைய நிலையா இருக்கிறது. அப்போ நீங்க வந்து இந்த திமுகவினுடைய கூட்டணி வலுவா இருக்கு வலுவா இருக்குன்னு சொல்றது வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா திமுக கூட்டணியிலிருந்து நீங்க ஒருத்தனையும் கழட்டி விட முடியாது என்ற ஒரு நிலையும் கூட இருக்கிறது. அதை நம்ம மறந்து விட முடியாது. திமுகனாலே முடியாது, காங்கிரஸ்னாலே முடியாது. அதான் இங்க அங்கத்த நிலைமையா இருக்கிறது. அப்ப அதுக்குள்ளால வருகின்ற நபர்கள்னு பாத்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் இந்த மாதிரி நபர்கள் தான் வர முடியும். விஜய் வர முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் பாக்கி இருக்கின்ற நிச்சயமாக என்னை பொறுத்தளவுல வந்து பாமக அங்க இடம் கிடையாது. அப்ப பாமக அடுத்தது வந்து இனி இப்போ காந்தி வழி செல்வார்களா இல்ல வந்து
இல்ல, சுபாஷ் சந்திரபோஸ்
வாத்தியார் வழி செல்வார்கள்ன்றது கேள்வி மட்டும்தான் இருக்கிறது. அதை அவர்கள் தான் முடிவு பண்ணணும்.
அதான். அப்போ நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா கடந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு, அதாவது அந்த ரிசல்ட்டு நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது, பட்டு தொகுதி பங்கீடு அதே மாதிரி தான் இருக்கும். ஒன்றே ஒன்று ஐஜேகே வெளியே போகுது, மானியமாக உள்ளே வருது, அப்படிதான், அவ்வளோதான், பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது.
வேறையும் கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் வந்து சிறிய கட்சிகள், வெளியே இருக்கிற கட்சிகள் உள்ளே வந்தால் அவர்கள் வந்து நிச்சயமாக welcome செய்வார்கள் என்று நான் கருதுகிறேன். அது எந்த கட்சிகள்னு இப்ப சொல்ல முடியாது. நிச்சயமாக தினகரன் வர்ற மாதிரி தெரியவில்லை. பாக்கி யார் வருவார் என்று இப்போதைக்கு கூற இயலாது என்று நான் கருதுகிறேன்.
தினகரன், சசிகலா, ஓபிஎஸ், பாஜகங்கிற மாதிரி தான் இப்போ வரையும் உறுதியான செய்திகள் வருது. அப்படி தான் நிற்க போகிறாங்க. சிவகங்கையில் ஓபிஎஸ் பையன் நிற்க போகிறாரு, தேனியில் தினகரன் நிற்க போகிறாருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க, தெரியல. பட் அதெல்லாம் பாஜக தான் முடிவு செய்யும். அந்த அளவுக்கு தான் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் இந்த தொகுதி பங்கீடு திமுக அதிமுக எப்படி போகும், எப்படியெல்லாம் போகுங்கிறத உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவத்திலேருந்து ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களுடன் எதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா.